அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அதிரடி பேட்டி, வெளியான முக்கிய அறிவிப்பு அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டின் தாயுமானவர் முதல்வர். பள்ளிக்கல்வித்துறைக்கு ரூபாய் 46,767 கோடி ஒதுக்கியுள்ளார் தமிழ்நாட்டின் தாயுமானவர் முதல்வர். ரூபாய் 600 கோடியில் காலை உணவு திட்டம் விரிவாக்கத்தில் 3.14 லட்சம் மாணவர்கள் பயனடைவர் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. நேற்று பட்ஜெட் வெளியான சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்து விடுத்திருக்காரு. இருந்தாலும் ஆசிரியர் பணி நியமனம் பொறுத்த வரைக்கும் சொற்பமான எண்ணிக்கையிலேயே பணி நியமனம் அப்படிங்கிறது பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதை விடவும் இந்த கட்டிடங்கள் கட்டுறதுலையும் அதே மாதிரி கணினி ஆய்வகங்கள் தரம் உயர்த்துறதுலையும் அதிகமான பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.